Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. Tamilnadu MBBS BDS Counseling, All India Quota Counseling, Round 1 Counseling. இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த round 1 counselling All India quota postpone பண்ணுவாங்க, அப்புறம் திருப்பியும் போஸ்ட்போன் பண்ணுவாங்க, அப்புறம் தமிழ்நாடு போஸ்ட்போன் பண்ணுவாங்க. இந்த வருஷமே எல்லாமே கரெக்டாக இருந்துமே போஸ்ட்போன் அப்படிங்கிற ரீசன்லேயே கவுன்சிலிங் போயிட்டு இருக்குது. கடைசி ஒரு ஷெட்யூல் பண்ண ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமாவது நம்ம ஸ்டேபிள் ஆகிடும்னு நினச்சோம். இருந்தாலும் மறுபடியும் போஸ்ட்போன் ஆகுது. அப்போ இந்த ஆல் இண்டியா கோட்டா போஸ்ட்போன் ஆகிறதுனால தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டாவும் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. The counselling for the All India quota has been delayed. அவங்க வந்து டிலே பண்ணிட்டே இருக்காங்க. Hence Tamil Nadu state counselling round 1 is being extended. அது அவங்க டிலே பண்ணுறதுனால தமிழ்நாடு கவுன்சிலிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. The candidate can register and fill their choices and lock their choices till 5 PM of 16th ஆகஸ்ட்டுங்க. மீண்டும் கூட ரெஜிஸ்டர் பண்ணலாம். கவுன்சிலிங் கலந்துக்காமல் இருக்கிறோம், மீண்டும் நம்ம கலந்துக்கிறோம் நினைச்சா கூட நம்ம கலந்துக்க முடியும். Till 16th of 5 PM, 16ஆம் தேதி வரைக்கும் நமக்கு யாராவது கலந்துக்காமல் இருந்தாலும் கூட மீண்டும் ரெஜிஸ்டர் பண்ணி கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. The processing of seat allotment will be done on 17th ஆகஸ்ட்டுங்க. 17ஆம் தேதி நமக்கு processing of seat allotment, result publish on 18th ஆகஸ்ட்டுங்க. 18ஆம் தேதி ரிசல்ட் பப்ளிஷ் ஆகுது. The candidate can download their allotment order from 18th August. 18, 19, 20, 21, 22, 23, 24, 7 days இருக்குதுங்க. இந்த 7 டேஸில் நம்ம போய் ஜாயின் பண்ணணும். The last reporting date of counselling for Tamil Nadu round 1 is till 24th August 5 PM. 24ஆம் தேதி ஆகஸ்ட் 5 மணிக்குள்ள நம்ம கல்லூரியில் போய் சேரணுங்க. அப்போ நம்ம 16ஆம் தேதி வரைக்கும் யாராவது கவுன்சிலிங்கில் கலந்துக்காமல் இருந்தாலும் கூட மீண்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் கவுன்சிலிங் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Processing of seat allotment 17th and result on 18thங்க. 18ஆம் தேதி ரிசல்ட் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாரம் நமக்கு டைம் இருக்குது, 7 டேஸ் மேக்ஸிமம். 24ஆம் தேதிக்குள் நம்ம கல்லூரியில் போய் சேரணும். அப்போது இதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டே இருக்கும். ஸோ நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். மறக்காம எங்கள் வீடியோக்களை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.